கணேஷ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தன்னாட்சி சார்பாக நாம் இந்த பாரம்பரிய பொங்கல் திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்கோம். இது கடந்த 22 வருஷமா நம்ம கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல சூரியன் பொங்கல், நம்மளுடைய பாரம்பரியமான உழவர்களுக்கு உதவியா இருக்கிற மாட்டுக்கான பொங்கல், இது எல்லாமே சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம். நம்ம கல்லூரி சேர்ந்த ஒரு 1500 மாணவர்கள் கலந்து கொண்டு பொங்கலை சிறப்பாக வைத்து கொண்டுள்ளனர். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய விளையாட்டுகளான கபடி போட்டி, உரியடித்தல், கயிறு இழுத்தல், இது மாதிரி இப்போ மாணவர்கள் கலந்துக்கிட்டு அதுக்கான வெற்றி பெற்றார்கள்னா பரிசுகளோட நம்ம விழாவை பண்ணிட்டு இருக்கோம். அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்மளுடைய பாரம்பரியமான நடனங்கள் இது எல்லாமே நம்ம அடுத்தது ஒவ்வொன்றா பண்ணிட்டு வந்துட்டே இருக்கிறோம். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி. முனைவர் விமலாதித்தன், கல்லூரி முதல்வர். Thank you.
நான் ஸ்ரீ கணேஷ் காலேஜ் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல படிக்கிறேன். நான் தேர்ட் பிகாம். நாங்க வந்துட்டு எப்பயுமே வருஷம் வருஷம் வந்துட்டு காலேஜ்ல ரொம்ப சிறப்பா இந்த பண்டிகையை நாங்க கொண்டாடுவோம். இந்த வருஷம் எங்க மாணவர் சங்கத்துல சார்பா எங்க காலேஜ்ல வந்துட்டு நிறைய வந்துட்டு போட்டிகளும் சரி, டான்ஸ் ஆகட்டும், நிறைய கல்ச்சுரல்ஸ் வைக்கிறாங்க. இந்த தைத்திருநாளை வந்துட்டு ரொம்ப செலிப்ரேட் எல்லா உழவர் மக்களும் இது பண்றதுனால நாங்க எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் பொங்கல் வச்சு மாடு கொண்டு வந்திருக்காங்க. மாடு வந்துட்டு திமில் விடுறது, அப்புறம் ஆட்டு சண்டை, கோழி சண்டை, கபடி போட்டி, இது எல்லாமே நிறைய எங்க காலேஜ் மூலியமா நடந்துட்டு இருக்கு. இதனால நாங்க வந்துட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள்.
கணேஷ் காலேஜ்ல நான் பிஎட் படிச்சிட்டு இருக்கேன். வருஷம் வருஷம் நான் வந்து பாத்தீங்கன்னா இங்க பொங்கல் செலிப்ரேஷன் எப்பயுமே சூப்பரா பண்ணுவாங்க. சேலத்துல எப்பயுமே பொங்கல் செலிப்ரேஷன்னா கணேஷ் காலேஜ் தான். இங்க எப்பயுமே பொங்கல் சூப்பரா போயிட்டு இருக்கு.
யாருமே இந்த மாதிரிலாம் பண்ணிருக்கவே முடியாது. கணேஷ் காலேஜ்லாம் பெஸ்டா பண்ணுவோம், நல்லா இருக்கும்.
பொங்கல்னா கணேஷ் காலேஜ் தான். வாழ்த்துக்கள்.